Hello guys, welcome to my channel Sha's Vlog. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் கச்சான் பிஸ்கெட் தான் செய்து காட்ட போகிறேன். இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். அதுக்கு முதல் என்னென்ன சாமான் வேணுமென்று சொல்லி பார்ப்போம். முதலாவது நான் கோ கோதம்பமா எடுத்து வச்சுக்கிறேன் இருநூற்றம்பது கிராம். அவிக்காத கோதம்பமா இருநூற்றம்பது கிராம். பட்டர் எடுத்து வச்சுக்கிறேன் ஐம்பது கிராம். அடுத்தது இதுக்கு ரெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கிறேன். மற்றது கச்சான் வந்து இருநூறு கிராம் எடுத்து வச்சிருக்கிறேன். அடுத்தது சீனி சீனி வந்து நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து பேக்கிங் பவுடர், மற்றது வெனிலா எசன்ஸ். இவ்வளோ தான் தேவையான பொருள். வாங்க இனி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். சீனியை பவுடர் பண்ணி அரிச்சு வைப்போம். இப்போ வந்து இருநூறு கிராம் கச்சான் எடுத்து வச்சுக்கிறேன் தானே, அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து நல்ல பட்டா அரைப்போம். அடுத்தது இன்னும் கொஞ்சம் எடுத்து வந்து அருவல் நுறுவலை அரைப்போம். இப்போ கொஞ்சமாக எடுத்து அருவல் நுறுவல் அரைப்போம். இப்போ அருவல் நுறுவலாக அரைச்சி வச்சிருக்கிறேன். கொஞ்சம் அடிச்சும் அடிக்காத மாதிரியும். அடுத்தது கொஞ்சமாக எடுத்து நல்ல பட்டா அரைப்போம். இப்போ இப்படி பட்டா அரைச்சி வச்சிருக்கிறேன். அடுத்ததாக கோதம்பை மாவை அரைச்செடுப்போம். அதோடு சேர்த்து கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் ஒன்றரை போடுறேன். இனி அரிப்போம். இதை மிச்சமாக இருக்குத்தானே அதையும் போட்டு அரிப்போம். கோதம்பு மாவும் அரிச்செடுத்துட்டேன். அடுத்தது ஒரு ஈயத்தை எடுத்து வச்சுக்கிறேன். முதலாவதாக வந்து பட்டருக்கு தானே பட்டரை போட்டு பட்டரை முதல் அடிப்போம் கொஞ்சமாக. நான் இந்த பிஸ்தான் பாவிக்கிறேன், நீங்கள் வந்து கரண்டியாலையும் அடிக்கலாம். அடுத்தது நாங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம் தானே சீனி, அதையும் போடுவோம். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். சீனி பவுடர் பண்ணி வச்சுக்கிற இந்த வந்து மிக்ஸ் ஆகிடும்ன்றதால அடுத்ததாக முட்டை ஒவ்வொன்று ஒன்றா பார்ப்போம். சில நேரம் பழுதாயின முட்டையும் இருக்குமோ தெரியான்றதால முதல் இந்த ஒரு முதலாவது முட்டையை விட்டடிப்போம். பீட்டரும் யூஸ் பண்ணலாம். நான் விஸ்காலேயே யூஸ் பண்ணுறேன். உங்கள்ட்ட பீட்டர் இருந்தால் பீட்டராலையும் பீட் பண்ணலாம். அதான் ரெண்டாவது எடுத்து வச்ச முட்டையும் விடுறேன். அதையும் வடிவாக பீட் பண்ணுவோம். வடிவாக மிக்ஸ் ஆகணும். ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எடுக்கிறேன். அதையும் மிக்ஸ் பண்ணுவோம். இனி நாங்கள் அரித்து வச்ச கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். அரைவாசியை முதல் போட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு மிச்சத்தை மிக்ஸ் பண்ணுவோம். கரண்டியால் இல்லை ஸ்பெச்சுலாவால் மிக்ஸ் பண்ணலாம், ஈஸியாக இருக்கும். இனி மிச்ச மாவையும் போடுவோம். இனி நல்லா பட்டை அடித்து வச்ச கச்சானை போடுவோம். போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அடுத்ததாக அறுவல் நறுவலாக அரைச்சி வச்ச கச்சானையும் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி குழச்சி எடுத்துட்டேன். இப்போ அந்த மிக்ஸ் பண்ணதை சின்ன உருண்டையாக எடுக்க எடுத்து வச்சுக்கிறேன் அளவாக. அதை வந்து இப்படி உள்ளங்கையால் இந்த அளவுக்கு வட்டமாக எடுத்துட்டு இனி வந்து இந்த கச்சான் மிச்சம் எடுத்து வச்சிருந்தாங்க தானே, கொஞ்சம் பட்டா அடித்து வச்சுருந்த நாங்கள், கொஞ்சம் அறுவநூறு அடிச்சுனாங்க, மிச்சம் எடுத்து வச்சிருக்கிறோம். அதில் வந்து இப்படி மேலால் இப்படி எடுத்துட்டு இனி ஆயில் பேப்பர் போட்டுக்கிற ட்ரேயில் வைப்போம்.
அதே போல் தான் அதே அளவு சைஸ்லேயே எடுக்கணும். எடுத்துட்டு இதே போல் தட்டி போட்டு வட்டமாக இதை இதை போல் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு பார்ப்போம். இப்போ எல்லாம் செய்தாச்சுது. இப்போ எல்லாம் தட்டி வச்சுட்டேன். இனி வந்து அவனுக்குள்ளே வச்சு பேக் பண்ணுவோம். இனி அவனு அவன் வந்து நூற்றி எண்பது பாக நூற்றி எண்பது பாக செல்சியஸில் ரெண்டு பக்கம் பேக் ஆகிற மாதிரி பத்து நிமிஷத்துக்கு ப்ரீஹீட் பண்ணுவோம். இப்போ அவன் ப்ரீஹீட் ஆகிட்டுது. இனி நாங்கள் பிஸ்கெட்டை வைப்போம். இருபது நிமிஷம் பேக் ஆகட்டும் பார்ப்போம். பேக் ஆகிட்டு பார்ப்போம். இப்போ பேக் ஆகிட்டுது. இனி இப்போ வந்து சாஃப்டாக தான் இருக்கும். இனி அடுத்த இதை பேக் பண்ணுவோம். மற்ற மிச்சத்தையும் வைப்போம். வச்சுட்டு அவன் ப்ரீ ஹீட் பண்ண தேவையில்லை தானே, நாங்கள் இப்போ தானே போட்டோம். நாங்கள் பேக் பண்ணது முதல் தேவையில்லை. அடுத்ததும் அதே மாதிரி இருபது நிமிஷம் அதுவும் பேக் ஆகட்டும் பார்ப்போம். இது பேக் பண்ணி எடுத்துட்டேன். மற்றது பேக் ஆகிட்டு இருக்குது மிச்சம். இது வந்து எடுத்த உடனே சாஃப்டாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் ஆறுனா பிறகு சரியாக இருக்கும். ஆறுனா பிறகு பார்ப்போம். இப்போ நாங்கள் கச்சான் பிஸ்கட் எல்லாம் செய்து முடிஞ்சது. இவ்வளோ இதுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சுக்கு மேலேயே கச்சான் பிஸ்கட் வந்தது. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் செய்து பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னால் எங்களோட Sha's Vlog-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை தாங்கோ. அது வந்து எங்களுக்கு ஒரு விதத்தில் சப்போர்ட்டாக இருக்குமென்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு நல்ல காணொலியில் சந்திக்கிறேன். Thank you.